Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய வக்கர பலன்கள் எப்படி இருக்கும் இதான் இப்போ பார்க்குறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்காருன்னா ரிஷபராசியில் இருக்கார். அவர் அங்கே தான் வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி போகுதுன்னு அர்த்தம். இப்போ இங்கே குரு பகவான் ஒரு ரா வேற ராசிலேருந்து வேற ராசிக்கு வரல, அதே ராசியில ரிஷப ராசிலேருந்து கொஞ்சம் பின்னாடி வர்றார். அவர் பார்த்தீங்கன்னா ரோகிணி மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு பலன்களை செய்ய போறார். இந்த வக்கரமான காலங்கள் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் நான்காம் தேதி வரை, பிப்ரவரி. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நூற்றி பத்தொன்பது நாட்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாசங்கள் இருக்கு. இந்த நான்கு மாசத்துல அவர் வக்கரகதியில ஆகிறார். இந்த வக்கரமான காலங்கள்ல கும்பராசியில பிறந்தவங்களுக்கு அவர் என்ன பலன்களை செய்ய போறார் இதுதான் பார்க்கணும். முதல்ல உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து வக்கரமாகிறார். நான்காம் இடம் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் எப்படி இருக்குன்னா இந்த காலத்துல பரவாயில்ல. இருந்தாலும் நீங்க உங்களுடைய அவர் வக்கரகதியில இருக்கிறதுனால உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்தணும். Education is a must. ஆகையினால இந்த காலங்களில் கல்வியில பெரிய லெவல்ல கவனமா இருங்க. அப்பதான் நீங்க ஃபியூச்சர்ல படிச்சு பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. யாரெல்லாம் நீங்க உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. ஆகையினால உங்களுடைய ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்க சேல்ஸ் இருக்கு, ப்ராஃபிட் கம்மி. நீங்க ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா மகசூல் அதிகம், லாபம் சுமார். எல்லாமே இந்த காலங்களில் வக்கரகத்தில சுமாராக தான் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, லேண்டு வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறீங்க, கார் வாங்குறீங்க, என்ன வேணாலும் வாங்குங்க, எல்லாமே பார்த்து வாங்குங்க. இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா பழைய பொருட்களை ஏதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருட்கள் வாங்குங்க, நல்லது. இந்த காலத்தில் யாரெல்லாம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறீங்களோ ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே இருந்தால் கூட ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. இதுவும் இந்த காலங்கள்ல இருக்கு. அது வேலையாக இருக்கலாம், உங்கள் பிஸ்னஸாக இருக்கலாம், உங்களோட மேரிட்டல் லைஃபாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். எல்லாமே ஒரு திருப்தியற்ற சூழ்நிலையாக தான் உங்களுக்கு இருக்கும்.
இது இந்த காலங்களில் இருந்துக்கிட்டே தான் இருக்கு. அடுத்தபடியாக இந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தையே பார்வையிடுகிறார். எட்டு, தேவையற்ற விஷயங்களை தலையிடாமல் இருக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, இது அத்தனையும் அவாய்ட் பண்ணுங்க. யாருக்கிட்டையும் இந்த காலத்துல பொறுமையாகவும் நிதானமாகவும் பேசுங்க, ஏற்று பேசாதீங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டுமல்ல, எட்டாம் இடம் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் எச்சரிக்கை. குறிப்பாக உங்களுடைய மன வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் இது எல்லாமே இருந்துகிட்டே இருக்கு. உங்களுடைய இந்த குரு வக்கர பலன்லேயே ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறார். ஸோ யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, பெரிய தொழில் முனைவோராக வரணும், ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஓரளவுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் அந்த வக்கரமான காலத்தில் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட நீங்கள் இதெல்லாம் கவனிச்சுட்டு நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. பின்னாடி உங்களுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உருவாகும். எல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்துங்க, இது ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை டெவலப் பண்ணுங்க. நல்ல நண்பர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அல்லது அவங்கள விட்டு நீங்க பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதோட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பாங்க, அவங்களுக்காக செலவு பண்ணுவதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இந்த காலங்களில் உண்டு. பெருசாக நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஏதாவது ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, எல்லாத்தையுமே அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் இல்லை. இந்த காலங்களில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயம், அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், பிரேக்கப் பண்ண லவ் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. ஆக குடும்பத்துல சுபகாரியங்களுக்காக பெரிய லெவல்ல செலவு பண்ண வேண்டிய வாய்ப்பு, அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், குழந்தைகளால உங்களுக்கு தேவையற்ற செலவினங்கள், குழந்தைகளை விட்டு நீங்க பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த காலங்கள்ல இருக்கு. உங்களுடைய நான் முதலே சொன்ன மாதிரி எல்லா விஷயத்திலையுமே நீங்க இந்த காலங்கள்ல கவனமா உங்களுக்கு இருங்க. எல்லாமே இருந்தா கூட இல்லாத மாதிரியான ஒரு காலகட்டங்கள் இருக்கு. இந்த கும்பராசியில பிறந்தவங்களுக்கு கெரியர் எப்படி இருக்கு, சர்வீஸ் எப்படி இருக்கு, ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, ஏதாவது ஒரு ஜாப் வேலை இருக்கும். பட் வேலை இருக்கு, வேலையில ஒர்க்கில் லோட் அதிகமாக இருக்கும், ப்ரெஷர் இருக்கும், டென்ஷன் இருக்கும், வேலையில மறைமுகமான தொல்லைகள் உங்களுக்கு இருக்கு.
இந்த வேலையை பார்ப்போமா, கண்டினியூ பண்ணுமா, விட்டுட்டு போயிருமாங்கிற மாதிரியான எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களுக்கு பெரிய லெவலில் அதிகரிக்கும். அவசரப்பட வேண்டாம். நல்லதொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வெயிட், தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. அவசரப்பட்டு வேலையை விடுறது, வேற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது, கம்பெனி மாறுறது, சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இது எல்லாமே அவசரப்பட்டு செஞ்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பொறுமை. நான் முதலே சொன்ன மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க, யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. எல்லாமே நீங்க இந்த காலங்கள்ல வக்கரமான காலங்கள்ல அடக்கி வாசிக்க வேண்டிய காலங்கள் இருக்கு. குறிப்பா குரு பகவானுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய இந்த காலங்கள்ல யாரெல்லாம் நீங்க ரிசர்ச் பண்றீங்களோ, பிஹெச்டி பண்றீங்களோ கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அதுக்கான சோர்சஸ் ஏதாவது இது வரைக்கும் அமையலை, கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதிலெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஒரு பக்கம் பாஸ்போர்ட் விசா வர்றதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, தடை இருக்குது. இன்னொரு பக்கம் இதெல்லாம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்க. இந்த முதலீடு பண்ணுறது உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களை குறைக்கும். இந்த காலகட்டங்களில், இந்த வக்கரமான காலங்களில் உங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப குறைவு. அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் அதிகப்படுத்துங்க. எப்பயுமே நீங்கள் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷகரமாக இருக்க மாதிரியான மனநிலைக்கு வாங்க. எல்லாம் இருந்தாலும் இல்லாத போல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்தீங்களோ கொஞ்சம் பொறுமை. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் பெரிய லெவலில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வெளிநாட்டு ஜேர்னியில், வெளிநாட்டு பயணத்தில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்ட அந்த ஜேர்னி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு. அதனால இந்த வக்கரமான காலகட்டங்கள்ல நீங்க ரொம்ப ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். தேவையற்ற செலவினங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதெல்லாம் பெருசா ஒன்றும் ஒரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உடம்புல ஏதாவது நோய் ஏற்பட்டால் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க. இதெல்லாமே இந்த தடவை ரொம்ப முக்கியம். இந்த காலங்களில் நீங்க சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரை அடிக்கடி வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாம பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை கும்பிட்டு வாங்க. அதுலேயும் சிவன் கோயிலில் வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.